ஆவடியில் ஒரே நாளில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பெய்துள்ள நிலையில் சாலைகளில் ஓடும் மழை நீரால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகி இருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கன்னியப்பனிடம் கேட்கலாம். கன்னியப்பன், தற்போது அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
விஷ்ணு, தற்போது நேற்று மதியம் முதல் இரவு முதல் இரவு வரை கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக ஆவடியில் மட்டும் சுமார் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவிலான மழையானது பதிவாகியுள்ளது. குறிப்பாக சென்னையின் புறநகர் பகுதிகளான அம்பத்தூர், ஆவடி, பட்டாபிராம், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய பகுதி ஆகிய பகுதிகளில் அதிக அளவு மழைநீர் வழக்கமாக ஒவ்வொரு மழைக்கும் தேங்கக்கூடிய இடம். இந்த பகுதிகளில் குறிப்பாக இந்த ஆவடியிலிருந்து பூந்தமல்லி செல்லக்கூடிய புதிய ராணுவ சாலையில பணிகள் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த இரண்டு வருடமாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இந்த பகுதிகளில் ஒவ்வொரு மழைக்கும் சுமார் இரண்டு மணி நேரம் மழை பெய்தாலே தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கிறது. குறிப்பாக ஆவடி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் அதனை சுற்றியுள்ள சுமார் நாற்பது தெருக்கள்ல அந்த மழை நீரானது தேங்கி அந்த நீரானது இப்ப அங்குள்ள பருத்திப்பட்டு ஏரி அதன் வழியாக அங்கிருந்து மதகுகள் மூலம் ஆவடி பூந்தமல்லி இணைக்கக்கூடிய புதிய ராணுவ சாலை வழியாக வெளியே செல்கிறது. அந்த பகுதியில கடுமையான போக்குவரத்து நெரிசல் வந்து காலை முதலே நிலவி வருகிறது. நேற்று இரவு கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக இரவு முழுவதும் நீர் வெளியேறி கொண்டிருக்கிற சூழலில் தற்பொழுது அந்த பகுதிகளில் ஒரு மூன்றுக்கும் மேற்பட்ட ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் அதிகாரிகள் அந்த தண்ணீரை வெளியேற்றும் பணியில ஈடுபட்டு வர்றாங்க. ஆனாலும் இந்த அந்த பூந்தமல்லி நெடுஞ்சாலை ஒட்டிய வசந்த நகர், ஸ்ரீராம் நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் அந்த மழை நீரானது சுமார் இரண்டு அடி அளவிற்கு தேங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒவ்வொரு மழைக்கும் இந்த பகுதிகளில் மழைநீர் தேங்குவது வழக்கமாக ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதிகாரிகள் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை அளிக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் பல முறை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பேரிடர் மீட்பு குழுவினரும் ஒவ்வொரு மழைக்கும் இந்த ஆய்வு என்று மேற்கொண்டு வந்தாலும் நிரந்தர தீர்வு என்பது இதுவரை வழங்கப்படவில்லை. மழை பெய்து அந்த மழை வடிந்து நின்ற பிறகுதான் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று தேசிய இயந்திரங்கள் மூலம் அந்த மழை நீரை வெளியேற்றும் பணியில என்பது ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று காலை ஐந்து மணி முதலே அங்கு தேங்கியுள்ள மழை நீரை வெளியேற்றும் பணியில ஆவடி மாநகராட்சியின் ஆணையர் சரஸ்வதி உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துல நேரில் சென்று அந்த பணிகளை மேற்கொண்டு வராங்க. இருந்தாலும் ஒவ்வொரு மழைக்கும் ஒரு இரண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் மழைக்கு அதிக அளவு மழை நீரானது தேங்கியிருக்கிறது. குறிப்பாக அம்பத்தூர் சென்னை மாநகராட்சியின் மண்டலம் ஏழுக்கு உட்பட்ட அம்பத்தூர், கொரட்டூர், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய பகுதி ஆகிய பகுதிகளிலும் இந்த மழை நீரானது கழிவு நீரோடு கலந்து வீடுகளில் தேங்கியிருக்கிற சூழ்நிலை உருவாயிருக்கிறது. குறிப்பாக இந்த அம்பத்தூர் ஏரியிலிருந்து கொரட்டூர் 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 ஏரிக்கு செல்லக்கூடிய இந்த உபரிநீர் கால்வாயானது தற்பொழுது மேம்படுத்தும் பணி நடைபெற்று வந்தாலும் குடியிருப்பு பகுதிகளில் இந்த தண்ணீர் தேங்குவது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். விஷ்ணு.
நன்றி கன்னியப்பன் உங்களுடைய தகவல்களுக்கு.